நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது இளைஞர்கள். அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளைஞர்களின் பங்கு மிக முக்கியமானது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ள திறமையான நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திறன் மிக்க நபர்களை கண்டறிவதும் பயிற்சி மற்றும் நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்தகைய முகாம்களில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வமுள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியின் மூலம் தகுதியுள்ள நபர்கள் தொழில் பயிற்சியுடன் உதவித்தொகையும் பெற்று எதிர்காலத்தில் பெரும் பயனடையலாம் என திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவன உதவி பயிற்சி அலுவலர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
இந்த அப்ரெண்டிஸ் மேளா எடுக்கிறதுனால அவனுக்கு வந்து ஒரு ஆண்டு வயது வரம்புல சலுகை உண்டு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு கூடுதலான கல்வி தகுதி தகுதியும் கிடைக்கிறது. அரசாங்க வேலைகளுக்கு செல்வதற்கான வழியை ஏற்படுத்துகிறது. அப்ரெண்டிஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வந்து உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டு ஆயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் அவனுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு தேசிய நேஷ்னல் ஆக்ட் அப்ரெண்டிஸ், அதாவது என்ஏசி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதனால் அவன் வந்து அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
இத்திட்டத்தின் மூலம் பயிற்சி பெறுவதால் தங்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என தொழிற்பயிற்சி மாணவர்கள் தெரிவித்தனர்.
இதன் மூலிமா நிறைய பயன்கள் இருக்குது. இதன் மூலிமா கவர்மெண்ட் ஜாபுக்கும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய வேலைவாய்ப்பும் இதன் மூலிமா கிடைக்கும். இதன் மூலிமா எனக்கு நிறைய அனுபவம் கிடச்சிருக்கு.
நான் அப்ரண்டிஸ் மேளால கலந்துக்கிட்டேன். இது வந்து இந்த குவாலிஃபிகே இதை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கிடைக்கும். நல்லா நல்லா ஒரு வேலைக்கு போக முடியும். எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
கடினமாக உழைத்து பொருளாதார வளர்ச்சியில் பங்கேற்று நாட்டின் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு இத்திட்டம் சிறப்பான வாய்ப்பை வழங்குகிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியிலிருந்து அனுராதா.